ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அரசர்கள் எல்லாரும் அதர்ம பொதுமக்களுடைய சொத்தை பறிமுதல் செய்கிறவர்களாயிட்டார். திருடர்களை கண்டிக்கணும், சாதுக்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக தானே அரசு. அரசே திருடர்களாயிட்டார். அப்ப அரசை யார் கண்டிக்கிறது? சர்வேஸ்வரன் தான். அரசர்களை கண்டிக்கணும். அரசர்களே திருடர்களாயிட்டார். பொது சொத்துக்கள் எல்லாம் பொது ஜனங்களுடைய வீடுகள்ல புகுந்து அரசர்களே கொள்ளை அடிக்கும் பொழுது அரசர்களிடத்துல யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை இருக்கு. யாரும் யாரையும் கண்டிக்க முடியாது. ஒரு அரசனை விட்டு ஒரு அரசனை அடிக்கலாமே, அவனும் திருடன் இவனும் திருடன் என்ற நிலைமை ஏற்பட்டதும் அப்ப ஒரு ஆச்சரியம். மக்களுக்கு யானைப்படை குதிரைப்படை எதுவும் இல்லை. ஆனால் சாதாரண ஒரு மக்கள்ல ஒருவன் புறப்படுவான். இப்பேற்பட்ட அரசை அடிக்கிறதுக்கு ஒருவன் புறப்படுவான் அப்படிங்கிற அரசு பலம் மக்கள் பலம். இந்த அரசு பலத்தை விட மக்கள் பலம் எத்தகையதுன்னு காட்டணும் என்று சர்வேஸ்வரன் பண்ணின லீலை பரசுராம அவதாரம் என்ற ஒரு லீலை. சாதாரண குடும்பத்தில் இருக்கிற ஒரு பிராமண பிள்ளையாக பிறந்து, ஆனால் இவ்வளவு அரசர்களுடைய கர்வத்தை அடக்கி மூவேறு மூவேழு 21 தலைமுறை அரசர்களை அடக்கும்படியான ஒரே ஒரு கோடாலி. இந்த கோடாலி மரம் வெட்டுவதற்கு உபயோகப்படும் கோடாலி. இதுக்கு எதிரில் யானைப்படை நிற்க முடியல, குதிரைப்படை நிற்க முடியல, காலாட்படை நிற்க முடியல, தேர்ப்படை நிற்க முடியல. அவ்வளவு சத்திரியர்களையும் ஒழித்த திறமையுடையதாகிய பரசுராமர், பரசுராமரான எம்பெருமான் உலகமாண்டு வெற்புடைய நெடும் கடலுள். அவருடைய பெருமை என்னன்னா கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கிறார். பரசுராம் திரிவிக்ரமாவதாரத்தை சொல்லி, பரசுராமாவதாரத்தை சொல்லி, கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார். வெற்புடை நெடும் கடலுள் தனிவேல் உயித்தவே முதலாவென்றானோ. வெற்புடைய நெடுக்கடல்ல உள்ளதாகி கிரௌஞ்ச பர்வதமே அசுராம்சமாக இருந்தது. அதை அடக்க இந்திரனால கூட முடியல. மலைகளை அடக்கும் திறமை உடையவனாகிய இந்திரனால கூட முடியல. தேவசேனாபதியாக இருக்கக்கூடிய முருகன் தன் கை வேல்னாலே அந்த கிரௌஞ்ச பர்வதத்தை அடிச்ச முருக வேள், வேள்னா பிரபுன்னு அர்த்தம். முருகனை சொல்லும் போது முருக வேள் அப்படின்னு தான் தமிழர்கள் சொல்ற வழக்கம்.
உயர்ந்த தமிழனா இருக்கக்கூடியவன் திருமங்கை மன்னனும் வேள் அப்படிங்கிற பதத்தை உபயோகப்படுத்துறார். தனி வேல் உயித்த. உண்மையில திருமங்கை மன்னனுக்கு முருகனேதான் வேல் கொடுத்தாருன்னு கதை உண்டு. ஏன் அப்படின்னா அப்பேற்பட்ட நாலு விதமான நாலுகதி பெருமாள் அப்படின்னு பேராம் இவருக்கு. நாலுகதி பெருமாள் என்கின்ற ஒரு சிறப்பு பெயரையும் இவருக்கு கொடுத்து, தன் கையில உள்ள வேலையும் கொடுத்து, தமிழ் அபிமானியாயிருக்கக்கூடிய முருகன் தமிழ் கவில உமக்கு ஈடு கிடையாது என்று அவருக்கு சம்மானம் வழங்கினார் என்று சொல்றது. சைவர்கள் திருஞான சம்பந்தர முருகனுடைய அவதாரமாகவே சொல்லுவார்கள். திருஞான சம்பந்தர் தான் திருமங்கை மன்னனுக்கு வேல் கொடுத்தார் என்றும் நாலுகதி பெருமாள் என்கின்ற ஒரு விருது கொடுத்தார் என்றும் சொல்றது உண்டு. தனிவேல் உயித்த வேல் முதலான் என்றானோ. அந்த முருகவேல் பாணாசுர யுத்தத்திலே சிவபெருமானோட கூட சேர்ந்த சிவகணங்களிலே இவரும் ஒருத்தர். பாணாசுரனுக்காக பரிஞ்சிண்டு வந்து கண்ணபிரானோட யுத்தம் செய்ய முடியாதபடி தோற்று ஓடினார். அவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள் கூட தோற்று ஓடும்படியாக செய்யக்கூடிய சக்கரபாணியான கண்ணன் அது. அதனால்தான் ஆயன் என்று பெயர். அந்த ஆயன் எழுந்தருளியிருக்கிற ஊர் அப்படின்னா ஆயனேதான் திரிவிக்கிரமனாய் எழுந்தருளியிருக்கக்கூடிய ஊர் ஆயன் ஊர் அப்படின்னே பெயர். அங்க இருக்கக்கூடிய மலைக்கு ஆயன் மலை அப்படின்னே பெயர். வென்றாவூர் விந்தை மேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிதொழில் சூழெடும நெடுமருகிற் கமல வேலி. ஆச்சரியமான கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட என்று இப்போதும் திருக்கோவிலூர்ல ஆயனார சேவிக்க போனால் திருவிக்கிரமனை சேவிப்பதற்கு முன்னாடி அங்கு ஒரு துர்க்கை, அந்த துர்க்கை உள்ளேயே இருக்கிறார். வைகானச பட்டர்கள் திருவாராதனம் செய்யும்படி கோவிலுக்குள்ளேயே இருக்கிறார். திருமங்கை ஆழ்வாருடைய மங்களாசாசனம் அந்த துர்க்கைக்கும். நம்ம துர்க்கையையும் பாடுறார். துர்க்கை திருவிக்கிரமனுக்கு கஷேத்திரத்தை காப்பாற்றுற கஷேத்திரபால மூர்த்தியாக இருக்கிறாள். அந்த கஷேத்திரபால மூர்த்தியா இருக்கிறத சொல்றார். கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிதொழில் துர்க்கை வைஷ்ணவி தானே. வைஷ்ணவி லோக யுகமாதயந்தாம். விஷ்ணு சக்தி தானே, விஷ்ணு மாயை தானே, விஷ்ணு மாயை தானே துர்க்கை. இந்த திருநெடுந்தாண்டகத்துல மட்டும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சொன்னால் கரோகரா.